கண்களை மூடி ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். முடிவே இல்லாத ஒரு பிரகாசம் உங்கள் மீது மென்மையாக படர்கிறது. அது சூரியனும் அல்ல, சந்திரனும் அல்ல, அது அல்லாஹ்வின் பேரொளி. அந்த ஒளியால் முழுமையாக நிரப்பப்பட்ட ஒரு சொர்க்கத்தின் காட்சிகள் உங்கள் கண் முன்னே விரிகின்றன. இங்கே நதிகளை பாருங்கள். அவை வெறும் தண்ணீரால் ஓடவில்லை. சுவை மாறாத பாலாறுகள், தெளிந்த தேனாறுகள், மதுரமான நீரருவிகள். அதன் கரைகளில் தங்கம் மற்றும் வெள்ளியாலான செங்கற்களைக் கொண்டு கட்டப்பட்ட அரண்மனைகள் நிற்கின்றன. முத்துக்களும் மரகதங்களும் மாணிக்கங்களும் பதித்த அந்த மாளிகைகள் நட்சத்திரங்களைப் போல ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாளிகையும் யாருக்காக காத்திருக்கிறது தெரியுமா? இவ்வுலகில் நன்மைகளை செய்து இறைவனின் அன்பை பெற்ற உங்களுக்காகத்தான். அந்த அரண்மனைகளைச் சுற்றிப் பாருங்கள். பசுமையான தோட்டங்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பரந்து விரிந்திருக்கின்றன. அந்த தோட்டங்களில் பூத்துக் குலுங்கும் மலர்களின் நறுமணம் உங்கள் ஆன்மாவை மென்மையாக வருடிச் செல்கிறது. அங்கே உள்ள மரங்களின் கிளைகளில் அமர்ந்து வண்ணப் பறவைகள் தங்களின் இனிமையான குரலில் இறைவனின் புகழைப் பாடுகின்றன. அந்த தஸ்பீஹ் இசையானது உங்கள் காதுகளில் தேனாகப் பாய்கிறது. இந்த இடத்தில் துயரம் என்ற ஒன்றுக்கே இடமில்லை. கவலைகள் இல்லை, முதுமை இல்லை, நோய் இல்லை. இங்கு யாருக்கும் மரணம் என்பதே கிடையாது. சோர்வோ பசியோ தாகமோ உங்களை ஒருபோதும் அண்டாது. எங்கு பார்த்தாலும் அமைதி, சாந்தி, நிம்மதி மட்டுமே நிரம்பி வழிகிறது. உங்கள் முகம் பௌர்ணமி நிலவைப் போல பிரகாசிக்கும். உங்கள் உள்ளம் பேரானந்தத்தில் திளைக்கும். சொர்க்கவாசிகள் ஒருவரையொருவர் சந்திக்கும்போது அவர்களின் முகங்களில் பூரிப்பும் புன்னகையும் மலர்ந்திருக்கும். அவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லும் ஒரே வார்த்தை சலாம். அந்த அமைதியின் வாழ்த்து இதயங்களை இணைக்கும். அங்கே அவர்கள் மிக உயர்ந்த ஆசனங்களில் அமர்ந்து இறைவனின் அருட்கொடைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பிடித்தமான கனிகள் அவர்கள் கைக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும். அவர்கள் விரும்பிய உணவுகள், பறவைகளின் இறைச்சிகள் அனைத்தும் அவர்கள் முன் தயாராக இருக்கும். இப்போது அந்த அற்புதமான தருணத்தை கற்பனை செய்யுங்கள். ஒரு மனிதன் இந்த உலகில் அவன் செய்த நற்செயல்களின் பலனாக சொர்க்கத்தின் வாசலில் நுழைகிறான். அவனது கண்கள் ஆனந்த கண்ணீரால் நிறைகின்றன. அவனது இதயம் பல வருடங்களாக தேடிய நிம்மதியை முதல் முறையாக உணர்கிறது. சுற்றிலும் மலக்குமார்கள் அவனை வரவேற்கிறார்கள். சாந்தியுடன் உள்ளே பிரவேசியுங்கள், நீங்கள் என்றென்றும் இங்கேயே தங்குவீர்கள் என்று கூறுகிறார்கள். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது ஏற்படும் உணர்வை வார்த்தைகளால் விவரிக்க முடியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் மிக உயர்ந்த பரிசு என்ன தெரியுமா? அது அங்கே அல்லாஹ்வை, அவனுடைய திருமுகத்தை நேரடியாக காண்பதுதான்.
திரைகள் அனைத்தும் விலக்கப்பட்டு பேரொளியாய் திகழும் அந்த ரப்பின் தரிசனம் கிடைக்கும்போது சொர்க்கவாசிகள் மற்ற எல்லா இன்பங்களையும் மறந்துவிடுவார்கள். அந்த ஒரு நொடி பார்வை யுகங்கள் செய்த இபாதத்துக்கெல்லாம் ஈடாகிவிடும். அதுவே மிகப்பெரிய வெற்றி. அதுவே ஈடு இணையற்ற பாக்கியம். இறைவா, இந்த வர்ணனைகளை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் அந்த மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை உன் பேரருளால் தந்தருள்வாயாக. இந்த அழகிய பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. தொடர்ந்து இது போன்ற நல்ல நினைவூட்டல்களைப் பெற எங்கள் பக்கத்தை பின்தொடருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.